அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் குர்ஆன் அல்லாஹ்வினுடைய இறுதி வேதம். இது எமக்கு அல்லாஹ்விடம் இருந்து கிடைத்த மாபெரும் அருட்கொடை. இது எம்முடைய ஈருலக வாழ்க்கைக்கும் வழிகாட்டியாகவும் ஒளிவிளக்காகவும் காணப்படுகின்றது. எனவே முஸ்லிம்களாக முஃமின்களாக இருக்கும் நாம் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய ஓர் முக்கியமான அமல்தான் அல் குர்ஆன் ஓதுவது. குர்ஆனை மனனம் செய்தவர்கள், இதை ஓதுவதற்கு முறையாக கற்றுக்கொள்ளும் பாக்கியம் கிடைத்தவர்கள் மிகவும் எளிதாகவும் இனிமையாகவும் அதன் சட்டதிட்டங்களை பின்பற்றி சரளமாக ஓதுவார்கள். மனனம் செய்யாதவர்கள் கூட குர்ஆனை பார்த்து பிழையின்றி ஓதக்கூடியவர்களாக இருப்பார்கள். சிலர் குர்ஆன் ஓதும் போது திக்கி திணறி ஓதுவார்கள். இப்படி ஓதுபவர்களின் மனதில் நாம் இப்படி ஓதுவது தப்போ, இப்படி ஓதுவது பாவமோ, இப்படி ஓதுவதனால் எங்களுக்கு நன்மை கிடைக்குமோ என்ற ஓர் ஐயப்பாட்டிலேயே குர்ஆன் ஓதுவார்கள். ஆனால் அப்படி ஓதக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் ஓர் சிறப்பான நன்மையை கொடுக்கின்றான். அதை பற்றித்தான் இன்று இங்கு நாம் பார்க்க போகின்றோம். புகாரி ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி இரண்டு, முஸ்லிம் நாலாயிரத்தி ஒன்பது நூற்றி முப்பத்தி ஏழு போன்ற ஹதீஸ் தொகுப்புகளில் இடம்பெறக்கூடிய ஒரு ஹதீஸ். இந்த ஹதீஸை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், குர்ஆனை நன்கு மனனமிட்டு தங்கு தடையின்றி ஓதுபவர்கள் கடமை தவறாத கண்ணியமிக்க வானவர்களுடன் இருப்பார்கள். மேலும் அல் குர்ஆனை மனனம் செய்யாவிட்டாலும் அதை சிரமத்துடன் திக்கி திணறி ஓதுபவர்களுக்கு இரு மடங்கு நன்மைகள் உண்டு என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். எனவே குர்ஆனை திக்கி திணறி ஓதுபவர்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் அல்லாஹ்விடம் நன்மைகளை நாடி குர்ஆனை ஓதுகின்றீர்கள். உங்களுடைய இந்த நன்மை அல்லாஹ் வீணாக்க மாட்டான். உங்களுக்கு இருமடங்கு நன்மைகளை தருவான். அது மட்டுமின்றி நாம் குர்ஆனை சரளமாக தஜ்வீத் முறைப்படி ஓதத் தெரியாவிட்டால் இன்ஷா அல்லாஹ் இதன் பிறகு நாம் குர்ஆனை முறையாக ஓதுவதற்கு கற்றுக்கொள்ள முயற்சி செய்வோம். அந்த முயற்சியை அல்லாஹ் வீணாக்க மாட்டான். அப்படி முயற்சி செய்து நாம் குர்ஆனை முறையாக கற்று இன்ஷா அல்லாஹ் குர்ஆன் ஓத பழகிக்கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.